அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா மேகதாரணி. நான் சேலம் மாவட்டம் மேச்சேரி ஒன்றியம் தெத்திகிரிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது ஒரு கதை கூறப் போகிறேன். இனிப்பு கீரை. ஒரு ஊரில் ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி இருந்துச்சா. அதோட பேர் கீக்கியா. அதுக்கு கீரைனா ரொம்ப பிடிக்குமா. இனிப்பு அகத்துக்கீரைனா ரொம்ப பிடிக்குமா. எங்கே பார்த்தாலும் விடவே விடாதா. இனிப்பு அகத்துக்கீரை எங்கே இருக்குது? கீ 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 கீரை தேடி நடந்தது. கொஞ்சம் தூரம் போனதா வானத்தில் ஒரு குட்டி மேகம் அதை கைத்தட்டி கூப்பிட்டுச்சா. டப் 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 டப். கீக்கி அதை கவனிக்கவே இல்லையா. இனிப்பு அகத்திக்கீரை எங்க? கீக்கி தேடி தேடி நடந்து. மே மே இனிப்பு கீரை எங்கே? மே மே இனிப்பு கீரை எங்கேன்னு போய்கிட்டே இருந்துச்சா. மரத்தில் ஒரு குயில். அந்த குயில் அழகாக பாடுச்சான். குக்கு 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 குக்கு. கீக்கி அதையும் கவனிக்கல. பக்கத்தில் ஒரு ஆறு இருந்துச்சான். நிறைய தண்ணி ஓடிட்டு இருந்துச்சான். சல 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 சல. கீக்கி அதையும் கவனிக்கவில்லையா. கரை ஓரமாக நடந்து போய்கிட்டு இருந்துச்சான். இனிப்பு அகத்திக்கீரை எங்க? கீக்கி தேடி தேடி நடந்துச்சான். வீட்டை விட்டு ரொம்ப தூரம் வந்துச்சான். வயல் ஓரமாக ஒரு இனிப்பு கீரையை செடியை பார்த்துச்சான். பாய்ந்து சாப்பிட போனுச்சான். லப்பக் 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 கூ கு துள்ளி குதிச்சுச்சான். பாட்டு பாடுச்சான். இனிப்பு கீரை இனிப்பு கீரை எனக்கு பிடித்தது அகத்திக்கீரை அப்படின்னு பாட்டு படிச்சான். அப்ப அவ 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 வ வயிறு முட்டை தின்னுச்சான். அப்படியே தூக்கிடுச்சான். கீக்கி எங்க? அம்மா ஆடு தேடிச்சான். கீக்கி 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 கீக்கு. யாரிடம் கேட்டாலும் நான் பார்க்கலன்னு தான் சொல்கிறாங்களா. அம்மா ஆடு தேடி வந்துச்சான். அட கீக்கி நீ இங்கே தான் இருக்கியா? ஒரு வழியா அம்மா ஆடு கீக்கி ஆட்டுக்குட்டியை கண்டுபிடிச்சிருச்சா. சரி, கீக்கி எங்கே போனதுன்னு அம்மா ஆடுக்கு யார் சொல்லியிருப்பாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி.